Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார் என்றார். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டதன் நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். சாமுவேல் ஈசாயினிடத்துக்கு வந்தபோது அவன் எலியாப்பை பார்த்தவுடனே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன்தானாக்கும் என்றான். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். கர்த்தர் தாவீதின் இருதயத்தை பார்த்ததால் தாவீது தன் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அவனை அரசனாக்கி அவனோடு கூடவே இருந்து அவனை எல்லா சத்துருக்களுக்கும் நீங்கலாக்கி இஸ்ரவேல் அனைத்திற்கும் ராஜாவாக்கினார். கர்த்தர் இருதயங்களையும் இருதயத்தின் நினைவுகளையும் அறிகிறவர் என்பதை அறிந்து கொண்ட தாவீது தான் மரிப்பதற்கு முன்பாக, என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார் என்றான். கர்த்தர் எல்லோருடைய இருதயங்களையும் அறிந்து கொண்டு ஆசீர்வதிக்கிறவர் என்பதை உணர்ந்து கொண்ட சாலமோன் தான் கட்டிய தேவாலயத்திற்கு முன்பாக எல்லா ஜனங்களையும் கூடி வரச் செய்து பலிபீடத்திற்கு முன்பாக முழங்காற்படியிட்டு இரண்டு கைகளையும் வானத்திற்கு நேராக நீட்டி, தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்பட்டு உம்முடைய வழிகளில் நடக்கும்படிக்கு தேவரீர் ஒருவரே மனுபுத்திரரின் இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனவனுடைய எல்லா வழிகளுக்கும் தக்கதாய் செய்து பலனளிப்பீராக என்றான். கர்த்தராகிய நானே ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிக்கும் செய்கைகளின் பலன்களுக்கும் தக்கதாக கொடுக்கும்படிக்கு இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்து அறிகிறவருமாய் இருக்கிறேன் என்று கர்த்தரே எரேமியா தீர்க்கதரிசியிடம் கூறியுள்ளார். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட புரிந்து கொண்ட நாம் நம்முடைய இருதயத்தில் ஏற்படுகின்ற எண்ணங்களும் நினைவுகளும் செயல்களும் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், அவருடைய சித்தத்திற்கு உட்பட்டவைகளாக இருந்தால், நம் இருதயத்தின் எண்ணங்களையும் நினைவுகளையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் கட்டாயம் நிறைவேற்றி கொடுத்து நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எனவே கர்த்தர் நம்முடைய இருதயங்களையும் இருதயத்தின் நினைவுகளையும் அறிந்திருக்கிறார் என்ற உணர்வுடன் எப்பொழுதும் நாம் இருந்தோம் வாழ்ந்தோம் என்றால், கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்தோம் என்றால், தாவீதின் சந்ததிகளை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கட்டாயம் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய இருதயத்தின் நினைவுகளும் செயல்களும் எப்பொழுதும் உம்முடைய பார்வைக்கு பிரியமாய் நலமாய் உத்தமமாய் இருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும்படியாய் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.